பச்சோந்தியின் கலர் காதல். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பச்சோந்தி எப்படி அதோட துணையை தேடுதுன்னு பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச பச்சோந்தி சுற்றி இருக்கிற கலருக்கு மாறி மறைஞ்சு போயிடும். ஆனால் இனப்பெருக்கம்னு வரும்போது அது இந்த திறமையை முழுக்க காதல் சிக்னலுக்காக பயன்படுத்துது. ஆண் பச்சோந்தி என்ன செய்யும்னா, தன்னோட உடம்புல இருக்கிற அழகான பிரகாசமான கலர்களை வெளிக்காட்டி நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன்னு பெண் பச்சோந்திக்கு சொல்லும். பெண் பச்சோந்தி அந்த ஆணை பிடிச்சிருந்தா அதுவும் தன்னோட கலரை கொஞ்சம் சாஃப்டாக மாற்றி சம்மதம் சொல்லும். ஆனால் பிடிக்கலைன்னா என்ன பண்ணும் தெரியுமா? உடனே கருப்பு கலருக்கு மாறிடும். இல்லைன்னா ரொம்ப மங்கலாகி இடம் இல்லை கிளம்புன்னு சொல்லிடும். ஸோ அடுத்த முறை பச்சோந்தி கலரை மாற்றினா ஏதோ ஒளிஞ்சிக்கலை, ஒருவேளை அது தன்னோட காதல் கச்சேரியை ஆரம்பிக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிக்கோங்க. துணையை தேர்ந்தெடுத்த பிறகு பெண் பச்சோந்தியின் அடுத்த முக்கியமான வேலை முட்டையிடுவது தான். அது என்ன பண்ண தெரியுமா? மண்ணுக்குள்ளே ஆழமான ஒரு குழி தோண்டும். இந்த குழியானது சுமார் பத்து முதல் முப்பது சென்டிமீட்டர் ஆழம் வரை இருக்கலாம். இந்த இடத்த அது மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்கும். பிறகு அந்த குழிகளை பத்துலேருந்து எண்பது வரை முட்டைகளிடும். முட்டையிட்ட பிறகு அந்த குழியை மண் போட்டு மூடி மண்ணை நன்கு சமம் செய்து எந்த தடயமும் தெரியாமல் மறைஞ்சிடும். ஏன்னா முட்டைகளை வேட்டையாடும் மற்ற உயிர்களிடமிருந்து பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். முட்டைகள் இட்ட பிறகு அந்த அம்மா பச்சோந்தி அங்கிருந்து கிளம்பிடும். அந்த முட்டைகள் மண்ணுக்குள்ளேயே சில மாதங்கள் அல்லது சில வருடங்கள் வரைக்கும் கூட இருக்கும். பிறகு தானாகவே குஞ்சு பொரிக்கும். அவ்வளவுதான், அடுத்த தலைமுறை பச்சோந்திகள் ரெடி. இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.